அந்த ஊட்டு வீட்டு நடுமுற்றத்தில் அமர்ந்து அரிசியில் கல் பொறுக்கி கொண்டிருந்த பாட்டியை பார்த்து ஆச்சரியப்பட்டாள் வினிதா. சிறு வயது முதலே இந்த கிராமத்திற்கு வரும் ஒவ்வொரு முறையும் அம்மாச்சியின் செயல்கள் கண்டு அதிசயித்து போயிருக்கிறாள். அதுபோல இம்முறையும் மூக்கு கண்ணாடி அணியாமலே சிறு கற்களை பிரித்தெடுத்த அந்த பாட்டியின் கண்களின் கூர்மை கண்டு வியந்தாள் வினிதா. அம்மாச்சி கோமலவள்ளிக்கோ எழுபத்தாறு வயது. ஆனால் நாம் இருபது வயதிலே நம் உடலில் கண்ணாடியை சேர்த்து சுமந்து கொண்டு இருக்கிறோம் என எண்ணி வருத்தப்பட்டாள் வினிதா. தன் பாட்டியைப் போலவே தோற்றமளிக்கும் அவள் அன்புடன் மெல்ல அம்மாச்சியின் தோள்களில் சாய்ந்தபடி, ஏ அம்மாச்சி, இந்த வயசுலையும் இம்புட்டு அழகா இருக்கிறியே, நீ எப்படி எங்கள் தாத்தாவை கட்டிக்கிட்ட என கிண்டலாக கேட்க, அதை ஏண்டிமா கேட்குற, எல்லாம் சொந்தம் விட்டு போய்விடக்கூடாதுன்னு தான். அந்த காலத்தில் பொம்பளை பசங்க பெரியவங்களுக்கு எதிராக வாயே திறக்க முடியாது. அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது. அவர் என்னோட முறை பையன், அதனால் அவரை கட்டிக்கிட்டேன். அது சரி, நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வரானே உன் மாமாவான் ஜெகதீஷு, நீ மட்டும் என்ன செய்ய முடியும்? உன் அப்பனை எதிர்த்து அந்த பையனை வேணான்னு உன்னால் ஒரு வார்த்தை சொல்லிட முடியுமா? உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான் என்றாள். அம்மாச்சி, இப்படி பயமுறுத்தி பயமுறுத்தியே தான் எங்களையும் வாய் திறக்க விடமாட்டுறீங்க. இந்த அவசர கல்யாண ஏற்பாடு உங்களுடையது தானே, ப்ளீஸ் வேண்டாம், எனக்கு நிறைய படிக்கணும்னு ஆசை அம்மாச்சி, உங்களுக்கு அதெல்லாம் சொன்னால் புரியாது என்றாள் வினிதா. சிரித்தாள் பாட்டி. அந்த சிரிப்பினிலே ஒரு ஏக்கம் தெரிந்தது. அடியே, நான் பட்ட ஆசைகளை விடவா உன் ஆசை பெரிது என்று கோமலவல்லி கேட்க, இந்த கேள்விக்கான பதிலை அம்மாச்சியிடமே கேட்டு தெரிந்து கொள்ள ஆர்வம் முற்பட்டாள் வினிதா. நிறைவேறாத அவரது ஆசைகளை பாட்டி அடுக்கடுக்காய் சொல்ல ஆரம்பித்தார். சினிமா பாடலுக்கு நடனமாட ஆசை, நிறைய எழுத படிக்க ஆசை, விதவிதமாக புகைப்படம் எடுத்துக்கொள்ள ஆசை, தோழிகளுடன் சினிமா பார்க்க ஆசை, ஆண் மகன்களைப் போல ஆடை அணிய ஆசை என தன் தன் சிறு வயது ஆசைகளை அருவியாக கொட்டி வெளிப்படுத்தினாள் கோமலவல்லி. அவற்றையெல்லாம் கேட்டறிந்த வினிதா, அம்மாச்சி, நீ மனசளவுல இன்னும் இளமையாக தான் இருக்கிறீங்க. தாத்தா இறந்த பிறகு தைரியமா மகனையும் மகளையும் அண்டாம தனித்து வாழும் நீங்கள் எங்கள் தைரியத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இப்போவும் ஒன்று கெட்டு போகலை. இன்று நான் உங்கள் ஆசையில நிறைவேற்றி வைக்க போறேன் என்று வினிதா சொல்லவும் கலகலவென சிரித்தாள் கோமலவல்லி. அடி பைத்தியக்காரி, என்னை காடு வா வாங்குது, வீடு போ போங்குது, என்னை பார்த்து கேலி செய்கிறியா என்று கேட்க அவசரமாய் உள்ளே சென்ற வினிதா ஒரு நோட்டு புத்தகத்தை கையில் எடுத்து வந்து பாட்டியை எழுத வைத்து அழகு பார்த்தாள். பாட்டியை எழுதும் ஒவ்வொரு எழுத்தும் ஒரு ஓவியமாய் தெரிந்தது.
அத்தனை தெளிவு. இவரை ஒருவேளை படிக்க வைத்திருந்தால் அவரது திறமைக்கு என எண்ணி மனம் வருந்தினாள் வினிதா. அம்மாச்சியை தனது ஸ்கூட்டியில் ஏற்றி சென்று பல இடங்களில் நிற்க வைத்து போட்டோ ஷூட்டை எடுத்தாள் வினிதா. வீட்டுக்கு வந்ததும் தன் அம்மாச்சிக்கு தன்னுடைய ஜீன்ஸ் டிஷர்ட்டை போட வைத்து கண்ணாடி முன் நிற்க வைத்து அழகு பார்த்தாள். பாட்டியின் கண்களில் வெக்கத்துடன் ஆனந்த கண்ணீரும் நிறைந்து வழிந்தது. அம்மாச்சியின் அன்றைய ஆசைகளை அடக்கிவிட்டானோரோ அன்றைய பெரியவர்கள். பாவம் அம்மாச்சி. அம்மாச்சி, நாளைக்கு அப்பா அம்மா சென்னையிலேருந்து வந்துடுவாங்க. இன்னைக்கு ராத்திரியே நம்ம ரெண்டு பேரும் நைட் ஷோ சினிமாவுக்கு போகிறோம். என்னை உன்னை தோழியாக நினச்சிக்கோ என சொல்லி கண்ணடித்தாள் வினிதா. மேலும் சினிமா தியேட்டரில் பல் உடைந்த அந்த பாட்டிக்கு பாப்கார்ன் வாங்கி தந்து பரிகாசம் செய்தாள். பேத்தியின் அன்பினால் திக்குமுக்காடி போனாள் கோமளவல்லி. அம்மாச்சியை சினிமா பாடலுக்கு ஆட வைத்து அதை காணொளியாய் காட்டினாள் குறும்புக்காரி. மறுநாள் காலை கோமளவல்லி இல்லத்திற்கு புறப்பட்டு வந்தனர் அவளது மகன் வீட்டாரும் மகள் வீட்டாரும். அப்பத்தா கோமளவல்லியை கண்டதும் கட்டி பிடித்து கொண்டான் வினிதாவின் முறைப்பையன் ஜெகதீஷ். சீக்கிரமாக கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ததற்கு thanks அப்பத்தா. இனிமே நீ வயசான காலத்தில் தனியாக இருக்க வேண்டியதில்லை. எங்கள் கல்யாணம் முடிஞ்ச கையோடு உன்னை நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறோம். வினிதாவுக்கு துணையாக இருக்கும் என்று பேரன் மகிழ்ச்சியுடன் சொல்லவே ஒரு நிமிடம் மௌனம் சாதித்த கோமளவல்லியோ பேரனை பார்த்து, என்னை மன்னிச்சுடா ஜெகதீஷ், உங்களை இங்கே இன்று பெண் பார்க்க வர சொன்னதே நான் தான். உங்களை சேர்த்து வைக்க நினைச்ச நானே இப்போ பிரிக்க பார்க்கிறேன். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, இந்த கல்யாணம் நடக்காது. என் பேத்தி நிறைய படிக்க போகிறா. எனக்கு கிடைக்காத பல ஆசைகள் அவளுக்கும் நிச்சயம் கிடைக்கணும். இளமையில் கிடைக்காத ஆசைகளின் வழிகளை ஒரு நாளிலே எனக்கு புரிய வச்சுட்டா என் பேத்தி. என் வழி அவளுக்கும் புரிந்தது போல அவளது கனவுகளும் ஆசைகளும் இப்பொழுது என்னை தட்டி எழுப்பியிருக்கிறது. அவள் எந்த எல்லைக்கு செல்ல விரும்புகிறாளோ அங்கு அவளை அழைத்து செல்லப் போகிறேன். உங்களிடம் அனைவரிடம் போராடி அவளோட ஆசைகளை நிறைவேற்றி வைக்கப் போகிறேன். இதில் யாரை எதிர்த்தாலும் பரவாயில்லை, என் முடிவு முடிவுதான் என சொல்லி பேத்தியை அணைத்து கொண்டாள் கோமளவல்லி. நன்றியுடன் பேத்தியின் கண்களிலிருந்து சொட்டிய கண்ணீர் பாட்டியின் கையில் தெளித்தது. இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.